Tamil பேசுகின்ற உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். யாழ்ப்பாணம் இளவாலையில வந்து ஒரு ஆறு பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி வந்து சரியா யாழ்ப்பாணத்துல வந்து எந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்குது, இந்த காணியினுடைய விலை வந்து எவ்வளவு, இந்த காணியை வாங்க வேணும்னு சொன்னா யாரை தொடர்பு கொள்ள வேணுமென்ற விவரங்கள் உட்பட எல்லாமே வந்து இந்த காணொலிக்குள்ளே இருக்குது. இப்போதான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். வடக்கு மாகாணத்தில் நிறைய காணிகள் வந்து தொடர்ச்சியாக நான் போட்டு கொண்டிருக்கிறேன். ஆகவே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து என்னுடைய இந்த சேனல் வந்து பிரியோசனமாக இருக்கும். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சு கொண்டால் மட்டும்தான் நான் போடுகின்ற காணொலியை வந்து நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அப்படியே ப்ராப்பர்ட்டி Srilanka அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த ஃபேஸ்புக் பேஜையும் வந்து மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய காணிகள் வந்து இந்த பேஜ்லையும் வந்து தொடர்ச்சியாக வந்து போட்டு கொண்டிருக்கிறாங்க.
சரி, இப்போ வாங்க நாங்கள் வந்து காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் நிற்கிற இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விளான் சந்தியில தான் நிற்கிறோம். இந்த விளான் சந்தியில இருந்து பண்டத்தரிப்புக்கு போகின்ற இந்த பிரதான வீதியால் நாங்கள் நேராக போகிறோம். இப்படியே இந்த பண்டத்தரிப்பு போகின்ற இந்த பிரதான வீதியால் நேராக போய் கொண்டிருக்கும் போது ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இடது கை பக்கத்தில் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று வரும். ஆனால் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீங்கள் போக தேவையில்லை. அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வலது கை பக்கத்தில் ஒரு தார் பாதை ஒன்று திரும்புது. அந்த பாதையால் திரும்பித்தான் நாங்கள் இந்த காணிக்கு போக போகிறோம். நீங்கள் அப்படியே வீதியினுடைய அமைப்புகளை பார்த்து கொண்டு வாங்க, உங்களுக்கு நான் சொல்கிறது விளங்கும். இந்த பாதையால் தான் நாங்கள் இப்போ இந்த காணிக்கு போக போகிறோம். அதாவது இந்த வீதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. விளான் சந்தியிலிருந்து மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்துக்குள்ளே தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்படியே நாங்கள் நேராக போய் கொண்டிருக்கும் போது இந்த தார் வீதிக்கு அருகாமையிலேயே வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் ஒரு விளையாட்டு கழக மைதானமும் வந்து இருக்குது. இப்போ இந்த காணி தான் நாங்கள் பார்க்க வந்த அந்த காணி. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் வந்து ஆறு பரப்புகள் வந்து இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு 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 பரப்புகளாக மூன்று துண்டுகள் வந்து பிரிக்கப்பட்ட நிலையில விற்பனைக்காக இருக்குது. இரண்டு பக்க பாதைகளை கொண்ட ஒரு காணியாக இந்த காணி வந்து காணப்படுது. இந்த காணியை பொறுத்த வரைக்கும் மிகவும் அழகான செம்மண் தரை வந்து காணப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் நன்னீர் கிணறுகள் அமைப்பதற்கான வளங்களும் வந்து இங்கு வந்து காணப்படுகிறது. இந்த காணியை சுற்றிலும் வந்து குடிமனைகள் நிறைய இருக்கிறதால நீங்கள் விரும்பிய மாதிரியான அழகிய ஒரு கனவு இல்லத்தை அமைத்துக் கொள்வதற்கு ஒரு உகந்த இடமாக இந்த இடம் வந்து கண்டிப்பாக இருக்கும். இந்த காணி வந்து இரண்டு இரண்டு பரப்புகளாக பிரிக்கப்பட்டு இந்த காணிகளுக்குரிய பொதுவான பாதைகளும் வந்து அமைக்கப்பட்டுள்ளது.
பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விளையாட்டு மைதானமும் இருக்குது. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வீடுகளும் வந்து இருக்குது. ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல தான் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பரப்பினுடைய விலை வந்து பன்னெண்டரை லட்சம் ரூபா சொல்கிறார் இந்த காணியினுடைய உரிமையாளர். இந்த விலை வந்து ஒரு பேசி தீர்மானித்து எடுக்கக்கூடிய ஒரு விலை தான். நீங்கள் வந்து நான் இதில் உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களை தரேன். நீங்கள் வந்து அவரோடைய கதைச்சி பேசி இந்த காணியை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். இதுபோல் உங்கள்கிட்டையும் வந்து காணிகள், வீடுகள், தோட்டங்கள், வயல்கள் எதுவாக இருந்தாலும் வந்து விற்பனை செய்ய வேணும்னு சொன்னால் இதில் விளம்பர சேவை அப்படின்னு சொல்லி என்னுடைய நம்பரையும் தாரேன். எனக்கு வந்து அழைப்பை ஏற்படுத்தி உங்களுடைய காணிகளையும் வீடுகளையும் வந்து நீங்கள் வந்து காணொலி ஊடாக பதிவேற்றம் செய்து விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ள முடியும். முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. வடக்கு மாகாணத்தில் தொடர்ச்சியாக நிறைய காணொளிகள் போட்டு கொண்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, உரிமையாளர்களுடைய தொலைபேசி இலக்கங்களையும் வந்து நான் தந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் வந்து எந்தவித புரோக்கருடைய தலையீடுகளுமின்றி நேரடியாகவே வந்து உரிமையாளர்களோட கதைச்சி பேசி எடுக்கக்கூடிய மாதிரி அவர்களுடைய தொலைபேசி இலக்கங்களையும் நான் தந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே என்னுடைய சேனல் கண்டிப்பாக உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகின்ற காணொளி வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றொரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.